கட்டன் சர்வோதய முன்பள்ளி பாடசாலைக்கு வன்னிமைந்தன் டிக்டாக்கில் பயணிக்கும் தயானி அக்கா அவர்கள் வழங்கிய உணவு தொகுதி இது. பதினைந்துக்கு மேற்பட்ட மாணவர்களுக்கு போசாக்கு உணவை அவர் தனது சொந்த நிதியினூடாக வழங்கி வருகின்றார். அந்த மாணவர்கள் பசியை போக்கி அவர்களுக்கு ஊட்டச்சத்தை வழங்கி ஆரோக்கியமாக கல்வியை பயில உதவி கொண்டிருக்கின்ற கொடைவள்ளல் அன்பு அக்கா, பாசத்தின் தாய் தயானி அக்கா அவர்களுக்கு இந்த வேளையில் எ- எதிரி இணையமும் vannimainthan tiktok தளமும் vannimainthan YouTube தளமும் நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்வது. நன்றி அக்கா.
காலை வந்தனங்கள். ஆஹ் சர்வோதய பாலர் பாடசாலை பன்னிரண்டு வருட கா- காலமாக இயங்கி வருகின்றது. இப்பாலர் பாடசாலைக்கு எந்த விதமான ஒரு உதவிகளும் இதுவரைக்கும் அஹ், கிடைக்கவில்லை. ஆஹ் vannimainthan tiktok தளத்தின் ஊடாக ஆஹ் எமது சர்வோதய பாலர் பாடசாலை மாணவர்களுக்கான அஹ், சத்துணவு திட்டத்தினை இன்றைய தினம் ஆஹ், தந்தமைக்கு எமது சர்வோதய பாலர் பாடசாலை ஆசிரியர், அஹ், பெற்றோர்கள், அஹ், மாணவர்கள் சார்பாக அஹ், நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எட்டன் சர்வோதய முன்பள்ளி மாணவர்களுக்கான இன்று முதல் போசாக்குள்ள காலை உணவு வழங்குவதற்கு தீர்மானித்துள்ளோம். இதனை vannimainthan tiktok தளத்தில் ஊடாக தயானி வழங்குகிறார். அவர்களுக்கும் எங்களது சர்வோதய முன்பள்ளி ஆசிரியர் சார்பாகவும் பெற்றோர்கள் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.